தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் ஃபாத்திமா ஜான்சன். ஆணவக்கொ*லை செய்யப்பட்ட தேவேந்திரன், ஆணவக்கொ*லை செய்யப்பட்ட தேவேந்திரன் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கின்றோம். 2015ஆம் ஆண்டு பொள்ளாச்சியில் உள்ள ஒரு பொறியியல் கல்லூரியில் சங்கர் என்ற தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த ஒரு இளைஞர் படித்து வந்தார். அதே கல்லூரியில் கௌசல்யா என்ற தேவர் சமூகத்தை சார்ந்த ஒரு இளம்பெண் படித்து வந்தார். இருவருக்கும் கல்லூரி பேருந்தில் காதல் ஏற்பட்டது. பெற்றோர்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். கௌசல்யா வீட்டில் பெற்றோரின் எதிர்ப்பை மீறி இருவரும் சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்டனர். தன்னுடைய கணவர் படிப்பிற்காக தன்னுடைய வேலையை துறந்தார், தன்னுடைய படிப்பை துறந்தார் கௌசல்யா. அருகில் உள்ள ஒரு டைல்ஸ் கம்பெனியில் வேலைக்கு சென்று தன்னுடைய கணவரை படிக்க வைத்தார். தன்னுடைய கணவர் படிக்கும் கல்லூரியில் ஆண்டு விழா நடைபெற்ற காரணத்தினால் அவருக்கு புத்தாடைகள் வாங்குவதற்காக கௌசல்யாவும் சங்கரும் அவர்கள் உடுமலைப்பேட்டையில் ஒரு கடைக்கு துணி வாங்க சென்றனர். அப்பொழுது கௌசல்யா தந்தை ஏற்பாடு செய்திருந்த ஒரு கூலிப்படை கௌசல்யாவையும் சங்கரையும் வெட்டி சாய்த்தது பட்டப்பகலில். சங்கர் அதே இடத்தில் பலியானார். கௌசல்யா படுகாயங்களுடன் உயிர் தப்பினார். வழக்கு விசாரணைக்காக எடுத்துக்கொள்ளப்பட்டது. இதில் கௌசல்யா தந்தை உள்பட மொத்தம் 6 பேருக்கு தூக்கு தண்டனை வழங்கப்பட்டது. 12 லட்சம் ரூபாய் நஷ்டஈடு கொடுக்க வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டது. 6 லட்சம் ரூபாய் கௌசல்யாவுக்கும் மீதி 6 லட்சம் சங்கரின் தந்தைக்கும் வழங்கப்பட்டது. சங்கரின் தந்தைக்கு தமிழக அரசு சார்பில் வேலை வழங்கப்பட்டது. கௌசல்யாவுக்கு மத்திய அரசு பணி வழங்கப்பட்டது. ஆனால் தூக்கு தண்டனையை எதிர்த்து மேல்முறையீடு செய்தனர் கௌசல்யாவின் பெற்றோர். அவருடைய தந்தை மேல்முறையீட்டில் விடுவிக்கப்பட்டார். மற்ற அனைவருக்கும் தூக்கு தண்டனை ரத்து செய்யப்பட்டு 25 ஆண்டு கால ஆயுள் தண்டனையாக குறைக்கப்பட்டது. இந்த படுகொலையை தமிழகத்தில் உள்ள எந்த ஒரு அரசியல் கட்சியுமே தட்டி கேட்கவில்லை. ஆனால் 2018ஆம் ஆண்டு கௌசல்யா சக்தி என்ற ஒரு பறை இசை கலைஞரை திருமணம் செய்து கொண்டு தற்பொழுது மகிழ்ச்சியாக வாழ்கிறார்.
இந்த சம்பவத்தை நாம் அலசி ஆராய்ந்தோம் என்று சொன்னால், ஒரு தேவர் சமூகத்தை சார்ந்த ஒரு பெண்ணை தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த ஒரு இளைஞன் திருமணம் செய்து கொண்ட காரணத்துக்காக தேவர் சமூகத்தை சார்ந்தவர்கள் அந்த தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்து இளைஞனை வெட்டி படுகொலை செய்து விட்டார்கள். கண்டந்துண்டமாக வெட்டி படுகொலை செய்து விட்டார்கள். தமிழகத்தையே உலுக்கிய இந்த படுகொலை தமிழ்நாட்டில் இருக்க எந்த ஒரு அரசியல் நாயும் இதை கண்டிக்கவே இல்லை. எந்த ஒரு அரசியல் கட்சிக்காரன் எந்த பயலுமே இதை வந்து கண்டிக்கலை. ஏன்னா ஓட்டு பொறுக்கி அரசியல் தான் பண்ணுறாங்க. ஏன் கண்டிக்கலைன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, 2016ஆம் ஆண்டு மார்ச் 13ஆம் தேதி இந்த சம்பவம் நடக்குது. ஆனால் 2 மாதம் கழிச்சு மே மாதம் தமிழக சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறுது. நாம் இந்த படுகொலையை கண்டிச்சோம்னா தேவர் சமூகத்து வாக்குகளை தான் இழக்க வேண்டும் என்று திமுக கருதியதால் திமுக இந்த படுகொலையை கண்டிக்கலை. அதிமுக நினைச்சதுனால அதிமுகவும் இந்த படுகொலையை கண்டிக்கலை. தமிழ்நாட்டில் இருக்க எந்த ஒரு அரசியல் கட்சியுமே தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த ஒரு இளைஞன் வெட்டி படுகொலை செய்யப்பட்டதை கண்டிக்கவே இல்லை, கண்டுகொள்ளவும் இல்லை, கேஷுவலாக விட்டுட்டாங்க. இதுதான் இதிலிருந்து தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள் ஒரு புரிந்து கொள்ள வேணும். இந்த தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த ஒரு இளைஞனை வந்து கொண்டிருக்காங்கல்ல, நம்ம தட்டி கேட்காட்டினா தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்து வாக்குகளை நாம் இழக்க வேண்டியது வரும் அப்படின்னு சொல்லி எந்த கட்சியுமே கண்டுக்கல. ஏன்னா தேவேந்திரகுல வேளாளர்கள் எப்படினாலும் நமக்கு ஓட்டு போட்டுருவாங்க அப்படிங்கிறதுல தான். ஆனால் இந்த தேவர் சமூகத்தை சார்ந்தவர்களை நம்ம கண்டிச்சோம்னா நம்ம அவங்க ஓட்டு விழாமல் போயிடும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இந்த படுகொலையை வந்து கண்டுக்கலை, கண்டிக்கவும் இல்லை. அடுத்ததாக அந்த கௌசல்யா, சங்கரை மணந்த கௌசல்யா 2 ஆண்டுகள் கழித்து அவங்க வந்து வேற ஒருத்தரை திருமணம் செஞ்சுட்டு அவங்க இப்போ சந்தோஷமாக இருக்காங்க. சக்தி அப்படிங்கிற ஒரு இளைஞனை திருமணம் செய்துட்டு இப்போ சந்தோஷமாக இருக்காங்க. இதில் என்ன புரிஞ்சுக்கணும்னா, தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்து இளைஞர்கள், நீங்கள் ஒரு மாற்று சமூகத்தை சார்ந்த ஒரு பொண்ணை கல்யாணம் முடிச்சிங்க பார்த்தீங்களா? தேவர் சமூகத்தை சேர்ந்த ஒரு பொண்ணை கல்யாணம் முடிச்சிங்க, வெட்டி படுகொலை செய்யப்பட்டான், ஒரு உயிர் போயிடுச்சு, வம்பா போயிடுச்சு. அந்த உயிரை திருப்பி வாங்க முடியாது. எத்தனை கோடி ரூபாய் கொடுத்தாலும் போன உயிரை திருப்பி வாங்க முடியாது. நீங்கள் ஏன் வந்து தேவர் சமூகத்தை சேர்ந்த பொண்ணை காதலிக்கிறீங்க? தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தில் அழகான பெண்கள் இல்லையா? வசதியான பெண்கள் இல்லையா? நீங்கள் நல்லா படித்து வேலைக்கு போகிறீங்கல்ல, ஒரு தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த பெண்ணை காதலிங்க, திருமணம் செய்யுங்க, ஒரு தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்து பொண்ணுக்கு வாழ்க்கை கொடுங்க. அதை விட்டுட்டு நீங்கள் நல்லா படித்து வேலைக்கு போய் ஒரு தேவர் சமூகத்து பொண்ணை போய் ஏன் கல்யாணம் கட்டுறீங்க? இன்றைக்கி வெட்டு படுகொலை செஞ்சுட்டாங்க, ஒரு உயிர் போயிடுச்சு. ஆனால் அந்த தேவர் சமூகத்தை சார்ந்த கௌசல்யா அன்றைக்கி உயிரோடு தான் இருக்காங்க. அவங்க வேற ஒரு சமூகத்தை சார்ந்த ஒரு பொண்ணை கல்யாணம், ஒரு பையனை கல்யாணம் முடிச்சுட்டு அவங்க சந்தோஷமாக இருக்காங்க. அவங்களுக்கு இப்போ எந்த பாதிப்பும் கிடையாது. ஆனால் போனது தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தோட உயிர் தான் போச்சு. இதில் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்று சொன்னால், தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள் தயவு செஞ்சு மாற்று சமூகத்து பொண்ணை காதலிக்காதீங்க, திருமணம் செய்யாதீங்க. தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை பொண்ணை காதலிங்க. நீங்கள் மாற்று சமூகத்து பொண்ணை காதலிச்சு திருமணம் செஞ்சீங்கன்னா உங்களை கண்டிப்பாக ஆணவ படுகொலை செய்வாங்க. எந்த ஒரு அரசியல் கட்சியும் கண்டுக்காது. உங்கள் உயிர் தான் போகும், உங்கள் குடும்பம் தான் தெருவில் நிற்கும்.